ஏதோ இழந்தவனை போன்று சோகத்தோடு இருப்பார் தொழுகை இல்லாதவனை மூன்றாவது அமலின் அவர் சொல்லாமல் எவ்வளவுதான் ஜக்காசு கொடுத்தாலும் எவ்வளவுதான் நல்ல அமல்கள் செய்தாலும் அல்லாஹ் அதற்குரிய கூறியை கொடுக்க மாட்டான் நான்காவது தொழு இல்லாமல் ஒருவன் அல்லாஹிலே யாரும் யாரும் என்னுடைய என்னுடைய இருக்கிறது அந்த பிரச்சனை இருக்கிறது அதை எனக்கு நிவர்த்தி செய்ததா என்று எவ்வளவு தான் கேட்டாலும் அவருடைய து அவருடைய மூக்குக்கு மேல போகாது அதே போல சொன்னவர் சொல்லும் அலிகம் வசலும் அவர்கள் நல்ல துவாவில் இருந்து இவருக்கு எந்த ஒரு பங்கும் கிடைக்காது கடைசியாக சொன்னார்கள் நிலைமையில் அவருடைய உயிர் கைப்பற்றப்படும் அவருடைய உயிர் ஈமான் இல்லாத நிலைமையிலே அல்லாஹை நம்பாத நிலைமையில் நம்பாத நிலைமையில் அல்லாவுடைய வேதத்தை நம்பாத முறையில் அவருடைய உயிரை அல்லாஹ் கலட்டி எடுப்பான் இந்த ஆறு விடயங்களும் தொழுகை இல்லாதவனுக்கு கொடுக்கக்கூடிய முசிமத் அல்லாஹ்

அந்த நேரத்திலே தலை குனிந்தவர்களாக நான் வேணும் சொன்னது போல யாவா கொஞ்சம் அவகாசம் தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு வாரேன் எனக்கு கொஞ்சம் அவகாசம்தான்